நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது உங்களை எழுப்பி விட்டு இந்த விஷயத்த சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டீங்க. அதுக்கு முடியும் உங்களே நியூஸ் சொல்லி போடணும். உங்களே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹரிஸ்ரீ அப்படிங்கிற பொண்ணு டென்த்து படிக்கிறா. ஒரு நாள் சோசியல் சயின்ஸ் ஒரு ஸ்டாஃப் அவளுக்கு எடுக்கிறாங்க. அவங்க வேர்ல்ட் வாரை பத்தி நடத்துறாங்க. இதுல ஹரிஸ்ரீ ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா. அதனால வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வேர்ல்ட் வாரை பத்தி படிக்கிறா. அது சம்பந்தமான போட்டோஸ் இருந்தா அதையும் பார்க்கறா. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு போட்டோல ஹிட்லருக்கு பக்கத்துல ஒரு ஆள் நிக்கிறாங்க. அவங்க மூஞ்சி லைட்டா ஃபேட் ஆகி இருந்தனால சரியா தெரியல. ஆனா அவங்கள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. சரி, இது மாதிரி ஒரு ஆளு வேற ஏதாவது போட்டோல இருக்காங்களா அப்படின்னு பாக்குறா. ஆனா எதுலையுமே இல்லை. சரி, லாஸ்டா ஒன் டைம் நல்லா தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறா. அப்படி பார்த்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, இன்னொரு போட்டோல ஹிட்லருக்கு பக்கத்துல அதே ஆளு நிக்கிறாங்க. அந்த அந்த ஆளு யாருன்னா ஹரிஸ்ரீ.